வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். செங்குன்றம் ஆயிஷா பள்ளிவாசலில் ரம்ஜான் பண்டிகை சிறப்பு தொழுகை. சென்னை செங்குன்றம் மார்க்கெட் பகுதியில் பழமை வாய்ந்த மஸ்ஜிதே ஆயிஷா மதரசா பள்ளிவாசல் உள்ளது. இங்கு ரம்ஜான் பண்டிகையை ஒட்டி இஸ்லாமியர்களின் சிறப்பு தொழுகை தலைமை இமாம் காஜா மொய்தீன் ஜமாலி தலைமையில் நடைபெற்றது. துணை இமாம் அபுல் ஹசன் பிலாலி முன்னிலை வகித்தார். இந்த சிறப்பு தொழுகையில் உலக நன்மைக்காகவும் அமைதி வேண்டியும் நாட்டின் ஒற்றுமைக்காகவும் கூட்டாக இறைவனிடம் பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். தொழுகை முடிந்தவுடன் இஸ்லாமியர்கள் ஒருவருக்கொருவர் ஆறத் தழுவி தங்களது ரம்ஜான் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். மேலும் அனைவருக்கும் ஈகை திருநாள் நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு தலைமை இமாம் காஜா மொய்தீன் கூறுகையில், அனைத்து மக்களோடு இணைந்து உற்சாகமாக இந்த திருநாளை கொண்டாடுகின்றோம். இந்திய நாடு வளமான வலிமையான நாடாக வல்லரசாக திகழ வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். தமிழ்நாட்டில் அனைத்து மக்களும் பாரம்பரியத்தோடும் ஒற்றுமையோடும் வாழ்வதாக தெரிவித்த அவர், சமீபத்தில் வக்பு வாரிய சட்டத்தை ஒன்றிய அரசு கொண்டு வரும் பொழுது அதற்கு எதிராக ஒரு கட்சியை தவிர அனைத்து கட்சிகளும் ஆதரவளித்தது. இஸ்லாமிய மக்களோடு நாங்கள் எப்போதும் இருப்போம் என்று எடுத்துக்காட்டி இருக்கிறீர்கள். எனவே பாரம்பரியமிக்க தமிழ் உணர்வையும் தமிழ் மக்களின் ஒற்றுமையும் பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி இறைவனிடம் பிரார்த்தனை செய்தோம் என்று கூறினார். இதில் ஆயிஷா பள்ளிவாசல் தலைவர் டி காஜா மொய்தீன், செயலாளர் எம் அப்துல் லத்தீப், பொருளாளர் எஸ் எல் முகமது ஆஷிக் அலி, துணைத் தலைவர் டி அக்பர் பாஷா, துணை செயலாளர் எம் நாகூர் ஹனிபா, நிர்வாக குழு உறுப்பினர்கள் R Zakir Hussain, E Settu, N Abdul Wahid, A Shanavas, M Shahul Hameed, A Khaleel Rahman உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். இதில் ஆயிஷா பள்ளிவாசல் தலைவர் டி காஜா மொய்தீன், செயலாளர் எம் அப்துல் லத்தீப், பொருளாளர் எஸ் எல் முகமது ஆஷிக் அலி, துணைத் தலைவர் டி அக்பர் பாஷா, துணை செயலாளர் எம் நாகூர் ஹனிபா, நிர்வாக குழு உறுப்பினர்கள் R Zakir Hussain, E Settu, N Abdul Wahid, A Shanavas, M Shahul Hameed, A Khaleel Rahman உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். செங்குன்றத்தில் இருந்து ரெட் நியூஸ் செய்திகளுக்காக ரஞ்சித். மேலும் இது போன்ற செய்திகளைக்கான ரெட் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
மறுபடியும் சொல்லுப்பா.
உள்ளே உள்ள எடுங்க. அப்படியே எல்லாரும் ரம்ஜான் வாழ்த்துக்கள்னு சொல்லிருங்க.
சார் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அனைவருக்கும் ஈகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். கடந்த ஒரு மாதம் பகலில் இறைவனுக்காக பசித்திருந்து இரவிலே வணங்கி, கடந்த ஒரு மாதம் ஏழை எளிய மக்களுக்கு வழங்கி இன்றைக்கு இந்த திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். காலையிலே தொழுகைக்கு வருவதற்கு முன்பே பிறருக்கு வழங்கிவிட்டுத்தான் நாங்கள் இந்த திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். உற்சாகமாக அனைத்து மக்களோடு இணைத்து இந்த திருநாளை கொண்டாடுகிறோம். துவாவிலே எங்களுடைய வேண்டுதலிலே இந்த நாடு வளமான வலிமையான நாடாக வல்லரசாக திகழ வேண்டும் என்று பிரார்த்தித்திருக்கிறோம். அதற்கு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு ஏனென்று சொன்னால் அனைத்து மக்களும் பாரம்பரியத்தோடு ஒற்றுமையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் சொல்ல போவதென்று சொன்னால் சமீபத்தில் வக்ஃபு வாரிய அந்த சட்டம் ஒன்றிய அரசு கொண்டு வருகின்ற பொழுது அதற்கு எதிராக தமிழக சட்டசபையிலே தீர்மானம் நிறைவேற்ற பொழுது ஒரு கட்சியை தவிர அனைத்து கட்சிகளும் ஆதரவு தந்து இஸ்லாமிய மக்களோடு நாங்கள் எப்பொழுதும் இருப்போம் என்பதை எடுத்து காட்டியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பாரம்பரிய மிக்க அந்த தமிழ் உணர்வையும் தமிழ் மக்களுடைய அந்த ஒற்றுமையும் பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி இறைவனிடத்திலே தொடர்ந்து பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு எப்பொழுதுமே அந்த ஒற்றுமையை பாரம்பரியத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து அனைத்து மக்களோடும் இந்த திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த திருநாள் உலகம் முழுவதும் கொண்டாடப்படக்கூடிய நேரத்திலே செங்குன்றம் மஸ்ஜிதே ஆயிஷா பள்ளிவாசல் சார்பாக நாங்கள் இந்த திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நான் ஆயிஷா பள்ளிவாசலுடைய தலைமை